நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பொங்கல் தொகுப்பினை திமுக சார்பில் நடந்த பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. புத்தாண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி நடந்த இந்த கூட்டத்திற்கு குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாதனூர் ஒன்றிய குழு தலைவர் அகரம்சேரி ப.ச.சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் ஆர்.எஸ். ஆனந்தன், ஆம்பூர் சட்டமன்ற பார்வையாளர் டேம் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய குழு உறுப்பினர் ஆனந்தி நித்யானந்தம் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக எம்எல்ஏ வில்வநாதன் கலந்து கொண்டு 250 பேருக்கு காலண்டர், வேட்டி, சேலை உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அறுசுவை உணவுகள் தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை வீடுவீடாக தெரிவித்து விளக்கவும், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற உழைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனைவரும் உறுதிமொழியேற்றனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் வத்சலா, ராஜ்குமார், ஏழுமலை, மணி, மு ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ்பாபு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சிவகுமார், தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவின் உறுப்பினர்கள் விஸ்வநாதன், தேவகுமார், ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் ஆனந்தன், ஒன்றிய சிறுபான்மை பிரிவின் அமைப்பாளர் வின்சென்ட், ஒன்றிய ஆதி திராவிடர் அமைப்பின் அமைப்பாளர் சுரேஷ்குமார், ஒன்றிய அமைப்பு சாரா அணி ராஜா, இளைஞரணி நிர்வாகிகள் சீனுவாசன், செந்தில், லோகேஷ், மணி, சதீஷ், மாணவரணி நிர்வாகிகள் வினோத், தமிழ்ச்செல்வன் மற்றும் பிஎல்ஏ, பிடிஏக்கள், கிளை கழக நிர்வாகிகள் உட்பட திரளான திமுகவினர் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.
அண்ணா, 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 அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
நீங்க ஒரு ஆளுக்கு போடுங்க.
ஓகே.
அப்படியே ஒரு பிளேட்.